கப்பிங் தெரப்பி அப்படின்னா என்ன, கப்பிங் தெரப்பி அப்படிங்கிறது என்ன, அது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். கப்பிங் தெரப்பி அப்படிங்கிற ஒரு விஷயம் 3000 வருஷத்துக்கும் முன்னாடி இருந்து ஒரு பழமையான பாரம்பரியமா பயன்பாட்டுல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் கப்பிங் தெரப்பி. இந்த கப்பிங் தெரப்பி அப்படிங்கிறது ஈஜிப்ட் கண்ட்ரியில தொடங்கி சைனா, கொரியா, திபெத் இந்த மாதிரி நாடுகள்ல பரவி பல நாடுகள்ல இன்னைக்கு மருத்துவ சிகிச்சைக்காகவும் அழகு சிகிச்சைக்காகவும் பயன்பாட்டுல இருக்கிற ஒரு விஷயம் தான் இந்த கப்பிங் தெரப்பி. இந்த கப்பிங் தெரப்பி அப்படின்னு சொல்லக்கூடியது பாதிக்கப்பட்ட தோள்கள்ல இருக்கக்கூடிய ஸ்கின்ல இருக்கக்கூடிய டெட் செல்ஸ்ல புதுப்பிக்கிறதுக்காக மட்டும்தானா, அப்புறமா ரத்த ஓட்டத்தை சீரா வச்சுக்கிறதுக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. இது மட்டும் அல்லாம அலர்ஜி, தலைவலி, chest pain, stomach pain, back pain, முழங்கால் வலி, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இது வந்து குணப்படுத்திட்டு வருது. இது மட்டும் அல்லாம இப்போ என்னோட ஃபேஷியல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இது எப்படி சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேம்பு கப்பிங் இல்லைன்னா glass cupping, fire cupping, magnet cupping, dry cupping, water cupping இப்படின்னு பல வெரைட்டிஸ்ல இந்த கப்பிங் தெரப்பி இருக்கு. முக்கியமா இப்படி இந்த மாதிரி பல வெரைட்டிஸ்ல இந்த கப்பிங் தெரப்பி இருக்கு, ரொம்ப பாரம்பரியமா இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டு வந்தாலும் இவ்வளோ விஷயங்களை இதை குணப்படுத்தினாலும் நீங்க வந்து இந்த கப்பிங் தெரப்பியை எடுத்துக்கும் போது உங்களோட டாக்டரை கன்சல்ட் பண்ணணும், பியூட்டிஷியனை கன்சல்ட் பண்ணணும், அப்புறம் நியூட்ரிஷனை கன்சல்ட் பண்ணி அவங்களுடைய சஜஷன் கேட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த கப்பிங் தெரப்பி எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்றேன். இனி ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு நல்ல வீடியோ, நல்ல கண்டென்ட்டோட உங்களை மீட் பண்றேன். பாய்.